துலாத்தை பொறுத்தவரையிலும் வந்து அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவத்திற்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடும். இருப்பினும் குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறது. அதை தவிர குருவின் பார்வை இது எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். அது தவிர பார்த்தீர்களேனா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் வந்து சனி பகவான் வக்ரகதி அடையிறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்திக்கு தடை வரும். குழந்தை மாசமாக இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அவங்களுக்கு வந்து பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. குருவின் பார்வை இருந்தாலும் பிரச்சனைகள் வரும். உங்களுடைய புதிய முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் கட்டுப்பாடோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பேச்சில் வந்து ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற பேச்சுக்களை பேசாதீங்க. நீங்கள் பேசும்போது அது தேவையற்ற விஷயமாக புரிந்து கொள்ளப்படும். புரி முடிஞ்ச வரலும் இந்த காலகட்டத்தில் மௌனமாக இருக்கிறது நல்லது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பின்னடைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனா சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். அதை தவிர பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணுறவங்களுக்கும் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய பதவியில் சற்று சறுக்கல் இருந்தாலும் குருவின் பார்வையினால் அது மேனேஜ் செய்யப்படும்.